தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டு உள்ளார்கள். ஓமலூரில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா ஓமலூரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் மோரினை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலம் தொட்டு தமிழகம் முழுவதும் கோடை காலங்களில் வெளியூரில் இருந்து வரும் பொதுமக்கள் குடிநீருக்கு அவதிப்படாமல் இருக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் நகர் மற்றும் கிராமங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்படும் என்று கூறினார்.
வருகிறார்கள். அமைதி காத்து ஒவ்வொருவராக அனைவருக்குமே வழங்குகிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொருவராக அமைதியாக பெற்றுச் செல்ல வேண்டுமாய் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொதுமக்களுடைய பிரச்சனை குறித்து ஜீரோ அவரில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் அதை எழுப்ப முயற்சி செய்த பொழுது எனக்கு அனுமதி வழங்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள். குறிப்பாக உசிலம்பட்டியில் ஒரு காவலர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம், மற்றொன்று சிவகங்கையில் பயிற்சி மருத்துவர் கடத்தப்பட்ட சம்பவத்தை குறித்து ஜீரோ அவரில் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனுமதி கேட்டோம். அது அனுமதி மறுக்கப்பட்டு திட்டமிட்டு எங்களை வெளியேற்றியிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது தமிழகத்திலே அமைக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். தொடர்கதையாக இருக்கின்றது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்கதையாக இருக்கின்றது. இந்த அரசு மெத்தன போக்காக இருக்கின்ற காரணத்தினாலே, ஒரு திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு நிலையை இந்த அரசு எடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய கருத்தை சட்டமன்றத்தில் தெரிவிக்க முற்பட்டோம். அதை தெரிவிக்க அனுமதி கொடுக்காத காரணத்தினால் அனுமதி கொடுக்கவும் இல்லை, எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு வெளியேற்றிருக்கின்றார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது அவருடைய கருத்து சொல்றாரு. நாட்டிலே எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து உசி சொல்லுவாங்களே, இந்த தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான்.
ஆனா ஒரு தேர்தலில் கூட இதுவரை போட்டி இல்லையா சார்?
ஏன்னா அடுத்த தேர்தலில்
அவரு ஒரு தேர்தலில் கூட போட்டியே இடல. நீங்க பிரதான எதிர்க்கட்சியா இருக்கீங்க. ஆனா அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றதுக்கு என்ன காரணம்?
இந்த கேள்வி அவரை தான் கேட்கணும். என்னை கேட்டால் நாங்கள் பிரதான எதிர்கட்சின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அங்கே கேளுங்க.
பாஜகவை திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அதிமுக பெருசா எதுவும் பேசல. குறிப்பா உங்க தலைவர்களை பெருமையா பேசியிருக்காங்க அந்த கூட்டத்துல.
ஏங்க
அதை
எங்கள் தலைவர்கள் அப்படி இந்த நாட்டை ஆண்டு சென்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட சரி, புதிய கட்சி தொடங்குகின்றவர்கள் சரி, எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதையும் புரட்சித் தலைவி அம்மா. அதனால் அவர் கோடிட்டு காட்டுறாங்க.
இப்ப செங்கோட்டையன் செங்கோட்டையன் டெல்லி போயிருக்காரு, அந்த பயணம் பத்தி என்ன?
சார் சிவகாசி சார் சிவகாசியில.